Welcome to GG's Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஆட்டுக்கால் கேக், அதாவது Tea kadai Kajada எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு 250 கிராம் மைதா, ஒரு 50 கிராம் ரவை, ஒரு 25 கிராம் அரிசி மாவு, 100 கிராம் சர்க்கரை, ஒரு முட்டை, அரை ஸ்பூன் ஏலக்காய் தூள், ஒரு 2 சிட்டிகை உப்பு, ஒரு 1/4 ஸ்பூன் சமையல் சோடா, தேவையான அளவு தண்ணி. வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இப்போ நான் சர்க்கரையும் முட்டையும் மிக்சியில் அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். இப்போ மிக்சி ஜாரை கலக்கி ஒரு 1/4 டம்ளர் தண்ணி ஊற்றிட்டு இப்போ சால்ட்டும் சமையல் சோடாவும் போட்டு நல்லா ஒரு கலக்கிட்டு அடுத்து ஏலக்காயை போட்டுக்கலாம். அடுத்து ரவை அரிசி மாவையும் போட்டு நல்லா ஒரு கலக்கிட்டு அடுத்து மைதாவை போட்டு எல்லா பக்கம் படுற மாதிரி பிரட்டிட்டு இப்போ நல்லா பிசையும் போது நம்ம நெய் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு எல்லா பக்கம் படுற மாதிரி கையிலே பிசைஞ்சிட்டு உங்களுக்கு எப்படின்னு காமிக்கிறேன். நல்லா கையால் நல்லா பிசைஞ்சாச்சு. இது எப்படி இருக்குன்னா சப்பாத்தி மாவு மாதிரி நல்லா சாஃப்டாக இருக்க மாதிரி இருக்கும். இது 10 நிமிஷம் ஊறட்டும், எப்படின்னு பார்க்கலாம். இப்போ நல்லா 10 நிமிஷமாக ஊறிடுச்சு. வாங்க எப்படி சுடுறதுன்னு பார்க்கலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சான்னு பார்க்கறதுக்கு ஒரு சின்ன உருண்டை உருட்டி பார்க்கலாம். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ போட ஆரம்பிக்கலாம். இப்போ சின்ன சின்ன உருண்டைகளாக நான் போடுறேன். ஏன்னா ரொம்ப பெருசாக போட்டால் நிறைய எண்ணெய் ஊற்றிருக்கணும். நான் அளவான உருண்டையாக போடுறேன், அதுவே பெருசாக வரும். இப்போ ஒன்று ஒன்றா போட ஆரம்பிக்கலாம். இப்போ இந்த இதில் வெந்துட்டுருக்கு. ஒரு சைடு வெந்த பிறகு ஒரு நிமிஷம் கழித்து திருப்பி போடுங்க, உடனே திருப்பி போட வேண்டாம். இப்போ எல்லா உருண்டைகளும் ஒரு சைடு வெந்துட்டுருக்குது. இப்போ நல்லா புஷ்ஷுன்னு நல்லா வெடித்து வந்திருக்கு. இப்போ திருப்பி போடலாம். இப்போ திருப்பி போட்ட பிறகு மறுபடியும் ஒரு நிமிஷம் வேகட்டும். மிதமான தீயில் இது மொத்தமாக 5 நிமிஷம் வேகணும். அப்போ தான் நல்லா வெடித்து எல்லா பக்கமும் நல்லா சமமாக வரும். உங்களுக்கு அந்த ஸ்டேஜை காமிக்கல. மிதமான தீயில் ஒரு 5 நிமிஷம் வெந்ததில் நல்லா கலர் சேஞ்ச் ஆகி கோல்டன் கலர் வந்துருச்சு. இப்போ நம்ம எடுத்து பரிமாறிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். நல்லா வெளியே மொறு மொறுனும் உள்ளே சாஃப்டாகவும் இருக்கிற ஆட்டுக்கால் கேக் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள், எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.